ாந்தா <mayor> நினைச்ச மாதிரி இல்ல ஆமாமா சாப்பிட்டு கொண்டு ஐயா தர்மனிங்களுக்கு முந்தி போனாருங்க இப்ப வந்துருவாரு நீ போய் நான் சொன்னேன்னு சொன்னி மாறதி

ஆளு வந்து உங்களை அங்க வர சொன்னாரு அவரு கூட ஒரு ஐயாவும் அம்மாவும் வந்திருக்காங்க அந்த ஐயாவுக்கு அந்த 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 அம்மா அம்மாவுக்கு ஐயா இதெல்லாம் அம்மாவை பார்த்த உடனே அந்த ஐயா ரிவர்ஸ் பியர் மாற்றாத அதுல இருந்து தெரியலைங்களா கொண்டாடி புரிஞ்சாங்க நம்ம பேசிக்கிட்ட மாதிரி பேசி காரியத்தை கட்சி முடிச்சிருக்கோம்

இவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு கேட்டியா நாங்க வந்து நீ சும்மா இருக்கு என்ன பேசுறது அப்பா வரட்டும் அவர்கிட்ட என்ன பேசல உனக்கு சமைக்க தெரியுமா அம்மாவுக்கு வந்து சும்மா இருக்கு சீக்கிரத்துல அப்பா வந்துடுவாரு அவரையே கேட்டு தெரிஞ்சுக்கிங்க இவங்க உங்களுக்கு ஒரு முக்கியமான சமாச்சாரம் சொல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படியா

என் மனவிக்கு கூட பிறந்த கண்டு ஒருத்தர் அவன் மேல அவனுக்கு சின்ன வயசுல பாட வந்து திரும்பவே அந்த ஏக்கத்திலேயே ஒரு சம்சாரம் பருத்த பொருத்தியாயிருக்கு அதன் கடைசியா தன் தம்பியை தேடி மாலதியை அவனுக்கு கட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளவு தொத்துக்கும் சொந்தக்காரன் எங்க பெட்பாடு பத்தாவது அவன தேடி கண்டுபிடிச்சி

தலை முடி நல்ல நேரத்தை செய்வீங்களா ஏமா இப்படி நறுக்கு நறுக்குன்னு தயவு செய்து வேற இடம் நீ வேற புல்லு மாட்ட போய்ட்டு

இந்த நிலமே பாத்த கண்ணேப்பா ஊரா திடிரற ப்ராஜெக்ட் பண்ணுங்க என்ன செய்றவங்க உனக்கு கல்யாண வாய்ப்பு எல்லாம் சொல்றீங்க பாத்திரம் எல்லாம் அப்படா கிடைக்கும் உயிர் விஷயம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு நீயே இப்படி சொல்றீங்க மீட் பண்ணு நான் தேடாத இடம் பாக்கி உண்டாங்க உயிரை பத்தி கவலைப்படுறதுல ஒரு உபயோகம் இல்லைங்க அந்த அம்மா சொல்றாப்படி என் பெண்ணுடைய கதியா இருந்த நான் என்ன பண்ணுவோம் கண்ணியப்பன் ஒரு சின்ன உத்தரவு கொடுங்க உங்க மச்சனை இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் சரி என் உயிரை கொடுத்தாவது தேடி கண்டுபிடிச்சு கொண்டு இவங்க அந்த கவலை என்ன சென்றது நான் இணைத்து புறப்படுறேன்

நம்பவே முடிவு பத்தி பார்க்காது மச்சன எனக்கு கிடைச்சிட்டா அதுவே குடும்பத்துக்கு நீதான் விளக்கை போயிட்டு கண்டிப்பா பையன் காணாம போய் பதினஞ்சு வருஷம் ஆகுது ஆனாலும் அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டு வந்தான் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல சொல்றேன் சத்தி விடுறேன் அத்தான்

இந்த மாதிரி கொச்சை அங்க வந்து பேசுனேன் உன்ன குண்டு வருது பெரிய படிச்ச மாதிரி பேசணும் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ஆஹ் அந்த மாதிரிலாம் பேசுவனாதான் அந்த மாதிரி பேச மாட்டேன் தமிழுக்கு இங்கு அச்சதி கொடுத்தேன்ல அது ஒன்னு வாங்கி குடுத்துரு எழுபிச்சி எழுவது பேர்த்தையும் குண்டல்கிட்ட காப்பின்னுடுறேன் ஐயா என்ன நாப்பது நூறு மாத்தி மினித்தி வியப்பாரும் மித்தி ஒட்டதவி எல்லாத்தையும் ஜிஞ்சாவிரதம் பண்ணி சும்மா குமாக்கிடுறேன் சும்மா நான் பேசுற விவசத்துல பாக்குறவன் அலறும் கேட்கறவன் தாணும் மாப்பது ரைட் ரைட் நைன் கில்லியர்

அதிர்ஷ்டம் வரப்போகுது வரப்போகுது பாலும் ஜெருத்தம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே எப்ப வரப்போகுது காதி வந்தாச்சு இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கோ கொஞ்சம் உட்காத்தி வெற்றி பத்தால போட்டி வைரத்தால இழத்து கிடைத்து ஒன்னு அப்படி ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஆக்க போறேன் அக்காவே நம்மளை பத்தி திட்டு கூட்டி நம்ம பிளானுக்கு வேசி வச்சுட்டா நீ பயப்படாத அவளுக்கு தெரியாம நம்ம வண்டி அறிவோம் ஐடியா சரியா கரெக்ட் ஆ

எப்படி இருப்பா தெரியுமோ தேவலோக ரொம்ப இல்ல அதே மாதிரி இருப்பான் ரொம்ப வந்து நல்லா சாப்பாடுறேன்